It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரஜினி சாரோட பொண்ணான soundaryarajinikanth வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா வந்து ஸ்கூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரீஸ்டேட் ரீஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சில ஸ்கூலுக்கு வந்து முன்ன பின்ன வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரஜினி சாரோட அந்த சௌந்தர்யா அவங்க போ அவங்களோட பையன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிறதுக்கு வந்து அடம் பிடிச்சதாகவும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை வந்து சொ-, சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிற அந்த ஒரு பையன் வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்கான் போல். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சார் வந்து ரஜினி சார் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சார் வந்து ஸ்கூல்லே இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ. ஸோ இந்த ரெண்டு ஃபோட்டோவும் வந்து ஷேர் பண்ணி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா வந்து, ஆம், என் பையன் வந்து காலையில் வந்து ஸ்கூலுக்கே வந்து போக மாட்டேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் என் சூப்பர், சூப்பர் ஹீரோ தாத்தா வந்து, ஆ, தன்னோட பேரனை வந்து அவரே வந்து ஸ்கூலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு சொல்லி வந்து, ஆ, நீங்கள் எந்த ரோல் பண்ணாலும் பெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆன் ஸ்க்ரீன்லேயும் சரி ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு my darling அப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. So best grandfather, best father, just the best அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரஜினி சாரும் வந்து பார்த்திங்கன்னா, ஆ, பயங்கர ஹாப்பியாக வந்து அந்த பையனை வந்து ஸ்கூலில் வந்து ட்ராப் பண்ணி ஸ்கூலில் மற்ற கிட்ஸ் கூடயும் வந்து பேசுகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோஸ் வந்து பார்க்க முடியுது. ஒரு பாப்பாலாம் அப்படியே வாயில் கை வச்சுட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது இந்த இடத்துல. ஸோ அந்தளவுக்கு வந்து பயங்கர எக்ஸைட்டடாக வந்து ரஜினி சாரை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. By.